திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தற்பொழுது மக்களுக்கு பயன் செய்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் போதைப் பொருளை கடத்தி வந்த நிலை தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலை முயன்ற கும்பல் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் டெல்லியில் கைது செய்யப்பட்டுள்ளது. விசாரணையில் இவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இந்த கும்பலில் தலைவனாக செயல்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவரும் அவரது சகோதரரான விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணைச் செயலாளர் முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோர் அவருக்கு துணை செயலாளர் பதவியும் தற்பொழுது திமுகவினரால் கொடுக்கப்பட்டு ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று ஆண்டுகள் இவர்கள் போதைப் பொருளை கடத்தி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. பலாயிரம் கோடி பணப்பரிவர்த்தனை செய்ததாகவும் அதில் படங்களையும் தயாரித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் வெளியான மங்கை திரைப்படத்தில் இவர் தயாரித்த படங்களும் தற்பொழுது வெளியானதன் காரணமாக அதை ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் இதை வெளியிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ரெட் ஜெயின்ட்ஸ் மூவி நிறுவனத்தின் தற்பொழுது சிஓவாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா ஸ்டாலினும் தற்பொழுது இதில் தொடர்படுத்தியிருக்கலாம் என்று டெல்லி காவல்துறையினர் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். ஒட்டுமொத்த திமுகவும் தற்பொழுது கொலை கொள்ளை சம்பவங்களை நேரடியாக ஊக்குவிக்கும் வகையில் அமைந்திருக்கிறதா என்ற கேள்வியே தற்பொழுது இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கொடுத்துள்ளார். ஏற்கனவே இவர்கள் பற்றியான தகவல்கள் இணையதளங்களில் வெளியாகும் பொழுது திமுகவினர்கள் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டும். ஆனால் மாதம் மாதம் இவர்களிடம் இருந்து கமிஷன் பெற்றுக்கொண்டு தற்பொழுது அனைவருக்கும் வெட்ட வெளிச்சத்தில் வந்த நிலையில் துரைமுருகன் அவர்களால் தற்பொழுது கட்சியிலிருந்தும் அனைத்து பதவிகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளனர். ஆனால் விசாரணையின் முடிவில் யாரெல்லாம் சிக்குவார்கள் என்று பொறுமையாக இருந்து பார்க்கலாம். உதயநிதி ஸ்டாலின் மனைவி கிருத்திகா உதயநிதியும் இதில் மாட்டுவாரா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருவேளை இவருக்கும் தொடர்பு இருந்தால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.